சிவாஜி என்பவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர். என்ன அப்படின்னு சொன்னால், செய்வதை வந்து விளம்பரப்படுத்திக் கொள்ள விரும்பாத மனிதர். திரையுலகில் ரொம்ப பிஸியாக இருந்தார். பொலிட்டிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுலேயுமே காமராஜரோட ஜேர்னி பண்ணார். அவர் காமராஜர் மேலே ரொம்ப பக்தியோடு இருந்தார்.
ஏன் எந்த ஒரு கட்சியிலயுமே தனக்குன்னு ஒரு பதவியை வந்து அவர் எடுத்துக்கவே இல்லை, திரையுலகத்துல மட்டும் இருந்தார்?
உண்மையிலேயே அவருக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லணும். அவர் ஒரு சமுதாய பணியை செய்தாரே தவிர அதன் மூலமாக பதவி அடையணும் அப்படின்னு நினைக்கல.
ஓகே.
கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்தை இவர் சொந்தமாக விலைக்கு கொடுத்து வாங்கி அந்த இடத்துல நினைவு சின்னம் அமைத்து ஜனாதிபதி காமராஜர் எல்லாரையும் வச்சு திறந்து அந்த இடத்த மெயின்டைன் பண்ணார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் மேடம், சொல்லுங்க.
சார், நீங்க நடிகர் திலகம் sivaji ganesan அவருடைய ரசிகனா இருந்துட்டு கடைசியில அவருடைய ஆபீஸ்லயே ஒரு பணிபுரிய ஒரு பணியாளராகவும் இருந்திருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நாங்க வந்துட்டு sivaji ganesan அவரை பத்தின நிறைய தகவல்களை உங்ககிட்ட கேட்டு நாங்க தெரிஞ்சுக்க போறோம். நீங்க சொல்லுங்க சார், எப்படி சார் அவருடைய ஒரு பெரிய ரசிகரா நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி சார் மாறினீங்க?
முதல்ல ரசிகராக மாறுறதுக்கு ஒரு பெரிய காரணம் தேவையில்லை. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குறது அப்படின்னு சொன்னால் சிவாஜி அவர்களுடைய மூவி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கிராமத்திலிருந்து நான் வந்தவன். என்னுடைய தாய் தந்தையர்கள் எல்லாம் கூட்டு போகிறதே அந்த படத்துக்கு தான் கூட்டு போவாங்க. சிவாஜி படம் தான் பார்க்க முடியும். அதனால் கருவிலிருந்தே நான் ரசிகர் தான், அப்படி தான் சொல்லணும். அது அதை தவிர வேறு எதுவும் இப்போ எனக்கு சாய்ஸும் இல்லை, நான் பார்க்குறதும் இல்லை வேறு எதுவும். அந்த சிறு வயதிலிருந்தே பார்க்குறேன். பார்க்குறப்ப சரி, ஒரு சரியான தேர்வு தான் நான் நினச்சேன். ஒரு பிற பிறகு வளர்ந்த பிறகு அவருக்கு ரசிகராக இருக்கிறதுலையே ஒரு பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு அந்த டேலண்ட்டு, அவருடைய டேலண்ட்டை நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு நல்ல விதமாக தான் எனக்கு தோணுச்சு. அது ஒரு நல்ல தேர்வாக தான் தோணுச்சு. அவருக்கு ரசிகராக இருப்பதே ஒரு நல்ல தேர்வு அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் தொடர்ந்தேன். ரசிகராக இருந்து நீங்கள் அடுத்தது சொன்னீங்க, அவருடைய பணியாற்றுற வாய்ப்பு பெறுறேன் அப்படின்னு சொன்னீங்க. அவர் ரசிகராக இருந்து சென்னைக்கு வந்த பிறகு அவருடைய அலுவலகத்துக்கு, அதாவது சிவாஜி மன்றம் அந்த இதெல்லாம் போயிட்டு வர்றப்ப அவர் ஒரு தனி கட்சி தொடங்கினார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தொடங்குறப்ப நான் வந்து அப்போ தட்டச்சர், அதாவது டைப்பிங், அப்போல்லாம் டைப்பிங் தான், கம்ப்யூட்டர் கிடையாது, டைப்பிங். அந்த அலுவலகத்தில் திடீர்னு ஒரு லெட்டர் டைப் பண்ண வேண்டியிருந்துச்சு. நான் டைப் பண்ணி கொடுக்குறேன், யாரும் இல்லை. திடீர்னு வந்தப்போ டைப் பண்ண நான் டைப் பண்ணுறேன்னு சொன்னேன். சொல்கிறப்ப டைப் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அது பண்ணப்போ அந்த அலுவலகத்துக்கே தேவைப்பட்டுச்சு, டைப்பிஸ்ட்டாக வரீங்களான்னு கேட்டப்ப நான் வேற ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் எனக்கு வேறு அலுவலகத்தில் கூப்பிட்றாங்க அப்படின்றப்ப அது எனக்கு அதுதான் முதல் சாய்ஸாக தெரிஞ்சிச்சு எனக்கு. உடனே அது அலுவலகத்தில் சேர்ந்தேன். அதற்கு பிறகு தான் அவரோட நெருங்கி பழகிறதுக்கு, அவரோட பணியாற்றுறதுக்கு, அவரோட அலுவலகத்தில் ஃபஸ்ட்டு மேலாளராகவும் அப்புறம் அலுவலக நிர்வாகியாகவும் இருந்தேன் அந்த அவருடைய கட்சி அலுவலகத்தில். அதற்கு பிறகு சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் காலம் அவருடைய அலுவலகத்தில் வேலை பார்த்த அனுபவமும் இருந்துச்சு எனக்கு. இதெல்லாம் என்னென்னா அந்த அந்த எல்லாருக்கும் கிடைக்கிற வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ஒரு ரசிகராக இருக்கிறவங்க வந்து தூரத்திலிருந்து பார்க்கலாம், ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுருப்பாங்களே தவிர அவரோட அலுவலகத்திலேயே ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு தான் கிடைக்கும். அது எனக்கு ஒரு கடவுள் கொடுத்த வரமாக தான் நான் நினைக்கிறேன். ஒரு கலை கடவுளாக நினைச்ச ஒருத்தரையே நான் அவர் கூடவே வேலை பார்த்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்றது எனக்கு கடவுள் கிடைத்த வரமாக தான் பார்க்குறேன்.
ஓகே சார், இப்போ நீங்க வந்துட்டு ரசிகரா நீங்க வந்துட்டு sivaji ganesan அவர் கூட டிராவல் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் அவரோட ஆஃபீஸ்ல நீங்க வந்துட்டு பணியாற்றிருக்கீங்க. உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருந்துச்சு? ஒரு ரசிகரா பாக்குறதுக்கும் அவர் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றதுக்குமான வித்தியாசம் எப்படி இருந்துச்சு?
ரசிகராக பார்க்குறப்ப ஒரு பெரிய பிம்பம் எனக்கு வந்து அவர் எவ்வளோ பெரிய மனிதர் அப்படிங்கிறது, எவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்ற ஒரு பிரமிப்போட நம்ம இருப்போம். ஏன்னா தூரத்திலிருந்து பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ ஒரு பிரமிப்பு இருக்கும். அவரை பார்க்க வேண்டும் என்பதே எனக்கு ஒரு பெரிய ஆசையாக இருந்துச்சு. சென்னை வர்றப்ப அவரை பார்க்கணும். ஏன்னா நான் ஊரில் தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் வர்றப்ப பார்த்துருக்கேன், தூரத்திலிருந்து பார்த்துருக்கேன்.
ஓகே.
பட் கிட்டயோ ஏதோ போனதில்லை சிறு வயதில். அதற்கு பிறகு இங்கே சென்னை வந்த பிறகு அவரை பார்க்கணுங்கிறதே எனக்கு ஒரு ஆவலாக இருந்துச்சு. அதுலேயும் ஏதாவது ஃபங்க்ஷன் கிங்ஷனில் பார்த்துருக்கேன், தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன். ஆனால் அருகில் இருந்து அவருடைய பணியாற்றி அவருடைய இருக்கிறப்ப பார்க்குறப்ப இன்னும் வந்து எனக்கு பிரமிப்பு அதிகமாச்சு. ஏன்னா அந்த பிம்பம் என்பது அவர் என்னமோ பெரிய பெரிய ஆள் அப்படின்றத விட கிட்ட போன பிறகு ஒரு ச எல்லாரோடையும் கலோக்கியலாக பழகிறது, ஒரு எளிமையாக பழகிறது, குழந்தைத்தனமாக பழகிறது, வெகுளித்தனமாக பழகிறது, இது மாதிரி நிறையா சொல்லலாம். அவருடைய இதை நீங்கள் பல பேர் பல விதமாக வெளியில் சொல்லலாம். அவர் ரிசர்வ் டைப்பாக இருப்பார், அவர் யார்ட்டையும் பேச மாட்டார், அவர் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாரோடையும் எளிமையாக பழகிறது, வயது வித்தியாசம் இல்லாமல் பழகிறது. ஏன்னா நான் அவர் அறுபது வயதில் இருந்தப்ப நான் இருபது வயதில் அவரோட போய் சேர்றேன். அவர் அறுபது வயதில் அளவிற்கு இருந்த பொழுது நான் இருபது வயதில் பணியில் சேர்றேன், அவர்கிட்ட அவரோட போய் சேர்றேன். அப்படிங்கிறப்ப நாற்பது வயது கேப் எனக்கு. அப்படிங்கிறப்ப அந்த அந்த வித்தியாசம் இல்லாமல் என்கிட்ட வந்து ரொம்ப சிற பழகினது வந்து இன்னும் எனக்கு அவர் மேலே உள்ள மரியாதை கூடுனுச்சு. ஒரு வெளியிலேருந்து பார்த்த பிரமிப்போட கூடிய மரியாதை என்பது வேறு. கிட்ட போகிற பிறகு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இவர் இப்படியா அப்படின்ற மாதிரி சில பேருக்கு தோணும். ஆனால் எனக்கு வந்து அவர்கிட்ட போய் பழகின பிறகு இன்னும் ஒரு பிரமிப்போட கூடிய மரியாதை எனக்கு அவர் மேலே ஏற்பட்டுச்சுன்னு தான் சொல்லணும். அது இன்னைக்கு வரைக்கும் விலகலை. ரெண்டாவது, ரசிகராக எவ்வளோ காலம் இருந்தீங்க, கூட எவ்வளோ காலம் ப பணியாற்றுனீங்கன்னு சொல்கிறீங்களா, நான் இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட பணியாற்றுறதா தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏனென்றால் அவரோட ரசிகராக ட்ராவல் பண்ணி அவரோட அலுவலகத்தில் பணியாற்றி அதற்கு பிறகு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அவருக்காக என்று ஒரு செய்யணும், அவருக்காக சில விஷயங்களை செய்யணும், அவரோட புகழை பரப்பணும். நம்ம ஏதோ இருந்தோம் சென்றோம்னு இல்லாமல் நம்ம எனக்கு ஒரு வாய்ப்பு என்ன கிடைச்சதுன்னா தமிழ்நாடு முழுக்க ரசிகர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது அவர் மூலமாக. அந்த ச ரசிகர்களை ஒருங்கிணைச்சு ஏதாவது ஒரு நல்ல பணிகளை செய்யணும், நம்ம அவருக்காக ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி எடுத்து சில விஷயங்களை செஞ்சேன். அதனால் ஒரு ஒரு சில விஷயங்களை என்னால் செய்யவும் முடிஞ்சுன்னு சொல்ல முடியுது. ஏன்னா சிலை சென்னையில் இருந்தப்ப அதை அகற்றுறதுக்கான முயற்சிகள் நடந்துச்சு. அதை வைக்கிறப்பவே ஒரு பிரச்சனை வந்தது. அதற்கெல்லாம் கோர்ட் வரைக்கும் போய் வழக்கு போட்டு அதற்கான தீர்வு கிடைச்சிச்சு. அதே மாதிரி சிவாஜி அவர்களுக்கு மணிமண்டபம் அறிவித்து கட்டாமல் ரொம்ப வருஷமாக கிடந்தது சென்னையில்.
அதை கட்ட வேண்டும் என்று முயற்சி எடுத்து பல கட்ட போராட்டம், அதற்கு பிறகு எல்லா கட்சி தலைவர்களையும் அழைத்து ஒரு உண்ணாவிரதம் இதெல்லாம் நடத்தின பிறகு அது அறிவிக்கப்பட்டு திறக்கப்பட்டது, அந்த மணிமண்டபம் திறக்கப்பட்டது. அதே மாதிரி சில படங்கள் சில படங்கள் அவருடைய பெயர்களை, அவர் பெயருக்கு இழுக்கு ஏற்படுகிற விஷயத்துல ஏதாவது நடந்துச்சுன்னா உடனே ஒரு எதிர்குரல் கொடுப்பது, அதற்காக முயற்சிகள் எடுப்பது, இதையெல்லாம் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதற்கு தமிழகம் முழுக்க உள்ள ரசிகர்கள் வந்து எனக்கு உதவியாக இருக்காங்க. இன்றைக்கும் அந்த ரசிகர்கள் உயிரோட்டமாக அவங்க இருக்காங்கன்றதுல எனக்கு ஒரு பெருமை தான்.
அ நீங்க வந்துட்டு அந்த அமைப்புகள் மூலமா அவங்க கிட்ட இன்னமும் கம்யூனிகேஷன்ல இருக்கீங்க. அதாவது சிவாஜி அவர்களுடைய ரசிகர்கள் கூட கம்யூனிகேஷன்ல இருக்கீங்க.
கண்டிப்பாக என்ன ரெகுலராகவே கம்யூனிகேஷனில் இருக்கேன். ஏன்னா ஒரு குடும்ப உறவுகள் மாதிரி நாங்கள் பழகிட்டோம். ஏன்னா ஒரு ஒரு பதவியினால நாங்கள் எங்களோட தொடர்பு ஏற்படல.
ம். ஓகே.
இப்போ நான் ஒரு எம்பியாக இருந்து, அவர் ஒரு எம்எல்ஏயாக இருந்து, அதுக்கு கீழே கவுன்சிலராக இருந்து, அந்த மாதிரி ஒரு பதவிகளினால் உறவு ஏற்பட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அந்த பதவி போச்சுன்னா அவங்க என் கூட வருவாங்களான்னு தெரியாது, அவங்களுக்கு அந்த பதவி இல்லைன்னா நான் தொடர்பு கொள்வேனான்னு தெரியாது. ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு குடும்ப உறவுகளாக நாங்கள் பழகி பழகிட்டோம். ஒரு நடிகர் திலகம் படம்னாலே தெரியும் உங்களுக்கு, குடும்ப குடும்ப உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற படமாக இருக்கும். பாசமலராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஒரு மைல் மைல்ஸ்டோன் மூவிஸாக இருக்கும். ஒரு ஒரு உறவுக்குமே, அண்ணன் தம்பி பாசமாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், தந்தை மகள் பாசமாக இருக்கட்டும், தந்தை மகன் பாசமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மைல்ஸ்டோன் படமாக இருக்கும். அதுதான் ஒரு இது என்ன சொல்கிறது, அதாவது அந்த ஒரு ஒரு அது என்ன என்ன சொல்லுவாங்க, ஒரு முத்திரை பதித்த படங்கள்னு சொல்லுவோம். அதைத்தான் என்னைக்கா இருந்தாலும் சொல்ல முடியும், அடையாளமாக சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு அடையாளங்களான படங்களாக அவருடைய படங்கள் இருந்ததுனால நாங்கள் பழகுறதுமே எல்லாருமே வந்து குடும்ப உறவுகளாகவே ரசிகர்கள்லாம் பழகிருக்கோம். இன்றைக்கும் அவர்களுடைய வீட்டு கல்யாணத்துக்கு நான் போவேன், எங்கள் எனக்கு எனக்கு ஏதாவது ஒன்றுனா ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சரி, எல்லா ஊர்கள்லையும் அந்த ரசிகர்கள் இன்றைக்கும் குடும்பத்தோட என்னென்னா, அன்னைக்கு வந்து சிறு வயதில் இருந்திருப்பாங்க, பேச்சுலராக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு குடும்பம், அவர்களுக்கு பொண்ணு பையன் இதெல்லாம் இருந்து அவர்கள் கல்யாணத்துக்கு என்ன கூப்பிட்றாங்க, அந்த மாதிரி போகிறேன்.
அ புரியுது.
ரெண்டாவது ஜென்ரேஷனுமே இன்றைக்கு ரசிகர்களாக சில பேர் வந்திருக்காங்க. அடுத்த ஜென்ரேஷன்லேயுமே இருக்கிறவங்க, அடுத்ததுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்கலாம் கூட ரசிகர்களாக வந்திருக்காங்க.
ஓகே. ஆமா, ஆமா. ஆமா.
வர்றப்ப அவங்களோடையும் நான் தொடர்பில் இருக்கேன். தொடர்பில் இருக்கிறப்ப அது ஒரு இன்னும் உயிர்ப்போடையே நாங்கள் இருக்கோன்றதுல ஒரு பெருமையாக நான் சொல்ல விரும்புகிறேன். அதை
ஓகே. இப்ப நீங்க ஒரு ரசிகரா இருந்துட்டு, தென் அவர் கூட பணியாற்றும்போது உங்களுக்கு கண்டிப்பா அவர் நடிக்க போற இடத்துல வந்துட்டு உங்களுக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கும் நீங்க போய் பார்க்கறதுக்கு. அவர் திரையில நடிக்கிறதுக்கான அந்த அந்த செட்டப்ப உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
முதல்ல ஒன்று என்னென்னா, நான் அவருடைய கடைசி காலகட்டம், அதாவது அவருடைய திரையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருந்த காலகட்டங்களில் தான் நான் அவர்கிட்ட போனேன். முதல் மரியாதை அந்த ஸ்டேஜ், அதுக்கு பிறகு தான். அது அப்போ கூட அவரோட சின்சியாரிட்டி நான் பார்த்துருக்கேன். அதாவது தேவர் மகன் அப்பெல்லாம் நான் ஷூட்டிங் போயிருக்கேன் சில சமயங்களில். தேவர் மகன் படம் நடந்தப்ப, அதற்கு பிறகு ஒரு ரெண்டு ரெண்டு படங்கள் நடித்தப்ப, அப்போல்லாம் எப்போவாவது ஒரு தடவை ஷூட்டிங் போவேன். ஷூட்டிங் போகிறதுனா ஏதாவது சிக்னேச்சர் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போவேன். போகிறப்ப அவர் அப்படியே அமர்ந்திருப்பார். அமர்ந்திருக்கிறப்ப தூங்குற மாதிரி தான் தெரியும் அவர்.
எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க உட்காந்து தூங்கிட்டு இருக்கார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஷார்ட் ரெடி அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு எழுந்திரிச்சு அந்த எல்லா இதுவும் போய்டும். உடனே அந்த வசனங்களோ அதுவோ what ever it is சீனோ அதை நடிச்சுட்டு அவர் வந்து நிற்பார். இது வந்து நான் சொன்னது ஒரு சிக்ஸ்டீஸுக்கு மேலே, அவர் வயதுக்கு மேலே உள்ள நேரத்தில் நான் சொல்கிறேன். அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி வருடம் முப்பது வருடத்துக்கு அந்த முன்பு ஒரு செவன்டீஸு சிக்ஸ்டீஸ்லலாம் எப்படி இருந்திருப்பாருன்னு நானே ஒரு யோஸ் ஒரு யூகிச்சு பார்த்தேன்னா உண்மையிலேயே அது ஒரு பிரமிப்பு தான்.
கால்குலேஷன்.
ஏன்னா அவர் அந்த சின்சியாரிட்டி அந்த கடைசி காலம் வரைக்கும் அந்த நேரம் க தவறாமை, நான் அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்ம ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். ஏன்னா திரையுலகிலும் சரி வெளியிலையும் சரி எடுத்துக்கலாம். நேரம் தவறாமை, நேரம் தவறாமையை பற்றி சில பேர் அவர் ஏழு மணிக்கு ஷூட்டிங்னா ஆறு மணிக்கு வந்துடுவார் எல்லாமே சொல்லுவாங்க. அவர் அந்த ஷூட்டிங் மட்டும் கிடையாது, இப்போ அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் யாராவது ஒருத்தர் கொடுத்துட்டா கூட ஏழு மணிக்கு அவர் பார்க்க வர சொன்னால் அவர் ஏழு மணிக்கு ரெடியாக இருப்பார், ஆறே முக்காலுக்கு ரெடியாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு என்ன சொல்லுவார்னா, நான் என்னால் வந்து இன்னொரு நூறு பேர் பாதிக்கப்படுவாங்க, என்னால் என் டைமும் வேஸ்ட் பண்ணி அவங்க டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் டைமுக்கும் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப வேல்யூபிள் விஷயமா நான் பார்க்குறேன். லைஃப்லேயே வேண்டிய விஷயம், எல்லாரும் எடுத்துக்க வேண்டிய விஷயமா நான் பார்க்குறேன். அந்த சின்சியாரிட்டி. அது மாதிரி எந்த இது கொடுத்தாலும் ரோலாக இருக்கட்டும் அல்லது வேலையாக இருக்கட்டும் வேறு ஏதாவது இருக்கட்டும், ஒரு ஷூட்டிங்க்கு போகிறத கூட வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்லுவார்.
ம், ம், ம்.
வீட்டில் கூட சொல்லிட்டு போகிறது நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு தான் சொல்லுவார். அதையும் ஒரு பணியாக எடுத்து அதையும் ஒரு சிர சிரத்தையோடு செய்வாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி செய்யக்கூடிய ஒரு மனிதராக பார்த்தேன்.
ஓகே. ஓகே.
அதெல்லாம் எல்லோரும் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்களா நான் பார்க்குறேன். அடுத்த தலைமுறைகள்லாம் எடுக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறேன்.
இப்போ ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா sivaji ganesan அண்ட் எம்ஜிஆர் இருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் ரஜினி, கமல், அப்படி விஜய் அப்படின்னு மாறினா கூட அவர் எல்லா தர தலைமுறைக்கிட்டையும் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. விஜய் வரைக்கும் நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அந்த தருணத்தை உங்களை பத்தி சொல்லுங்க.
ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் வந்து ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் ஆகி அரசியலேருந்து வில இதுலேருந்து இப்போ சினிமாலேருந்து விலகின பிறகு கூட, ஆனாலும் அவர் கடைசி காலகட்டங்களில் அவருடைய படங்கள் ஃபெயிலியராக இருந்தது. நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ப பார்த்தீங்கன்னா படம் ஃபெயிலியர் அவரோட படங்கள்லாம். ஆனாலும் சிவாஜி என்ற ஒரு மனிதர் நீங்கள் எடுத்தீங்கன்னா திரையுலகில் பொறுத்த வரைக்கும் பராசக்தியில் சக்ஸஸ்ன்னு ஆரம்பித்த அவருடைய திரைப்பயணம் கடைசி வரைக்கும் சக்ஸஸாக தான் இருந்துச்சு. நீங்கள் படையப்பா இருந்தால் கூட படையப்பாலையும் ஒரு நல்ல ரோலு ரஜினிகாந்தோட நடித்தாலும் அவர் இவர் நடித்தால் அந்த ரோலுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரஜினி கமல்லேருந்து தேவர் மகனில் நடித்தார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பத்து சீன் வந்தால் கூட சில சீன்கள் எல்லாம் அவருடைய முத்திரை அப்படியே இருக்கும். நீங்கள் முதல் மரியாதையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா லேட்டர் ஸ்டேஜில் வந்து அதை வந்திருந்தா கூட அந்த முதல் மரியாதையில் நடிக்கிறப்ப அந்த ஒரு கிராமத்து மனிதரை எல்லார் கண்முன்னாலையும் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு மனிதராக அந்த ரோலுக்கு இருந்தார். எல்லா ரோல்லையும் கச்சிதமாக ஃபிட் ஆகக்கூடிய ஒரு நபராக இருந்தார். நீங்கள் விஜய்கிட்ட நடித்தப்ப சொல்கிறீங்க, ஒன்ஸ் மோர்னு நடித்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அதில் கூட அந்த நடை இடையெல்லாம் வரும் வரும் அதில் வரும் சீன்லாம் வரும். வர்றப்ப விஜயே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு சீன் வரும், அதில் வரும் ஒரு நடையை பார்த்து. அப்படி கடைசி காலம் வரைக்கும் அந்த நடிப்பு என்பது அவருக்கு ஒரு உயிர் துடிப்பாக இருந்துச்சு அவருக்கு. அந்த அதை அதனால தான் அவரால் அதை செய்ய முடிஞ்சுச்சு. அந்த நடிப்பு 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 அதை வந்து ஒரு தொழில், வேலை, சின்சியாரிட்டி, அதை தவிர வேற எதுவும் அவருடைய மனதில் இல்லை. அந்த அளவிற்கு இருந்ததுனால தான், டெடிகேஷனாக பண்ணதுனால தான் அவருடைய ரோல் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. இன்னும் மூணு தலைமுறை நாலு தலைமுறை ஆனாலும் பேசப்படும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
இப்போ sivaji ganesan அவர்கள் வந்துட்டு படங்கள்ல நடிக்கிறத தவிர்த்து சமூகத்துக்கு என்னென்ன நல்ல நல்லதுகள் பண்ணிருக்காரு?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா அவர் திரையுலகில் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஆனாலும் அதே நேரத்தில் நீங்கள் பொலிட்டிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதுலேயுமே காமராஜரோட ஜேர்னி பண்ணார். அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். காமராஜர் மேலே ரொம்ப பக்தியோடு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் இப்போ உள்ள, நான் சில பேரை நான் வந்து தவறாக சொல்லலை, இப்போ உள்ள ஜென்ரேஷனோ அல்லது நடிகர்களோ அரசியல்வாதிகளோ எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் தையல் மிஷின் கொடுக்குறது, இல்லை ஏதோ ஒரு வேட்டி சேலை கொடுக்குறது, இல்லை அன்னதானம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதை அதை ஒரு விளம்பரப்படுத்தி அதெல்லாம் செய்கிறது ரெகுலராக நடக்கிறது, எல்லாரும் செய்கிற விஷயந்தான். ஆனால் சிவாஜி என்பவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர். என்ன அப்படின்னு சொன்னால், செய்வதை வந்து விளம்பரப்படுத்தி கொள்ள விரும்பாத மனிதர். அது மட்டும் இல்லாமல் சும்மா வெறும் அன்னதானம் போடுறது அல்லது வேறு ஏதாவது செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், தையல் மிஷின் கொடுக்குறது, அது மாதிரி எல்லாம் செய்ய மாட்டார். அவர் செய்கிறதே இப்போ ஒரு நாட்டுக்கு ஒன்று அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதுக்கு உதாரணம் ரெண்டு மூணு மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சீனா வார் நடக்குது. சீனா வார் நடக்கிறப்ப யுத்த களத்துக்கு அங்கே போய் எல்லா அவர் ஒரு மனைவி போட்டிருந்த நகைகள்லாம் கழட்டி கொடுக்குறாரு. அவங்க தாலியை கட்டுறப்ப லால் பகதூர் சாஸ்திரி கட்டக்கூடாது, வேண்டான்னு சொன்னாராம். அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட நானூறு பவுன் நகை கொடுத்துருக்காரு. எப்போ கொடுத்துருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நானூறு பவுன் நகையை கழட்டி யுத்த நிதிக்காக கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்த தங்க பேனா வந்திருக்கு, அவருக்கு பரிசாக வந்ததெல்லாம் கொடுத்துருக்காரு, தங்கத்தில் வந்தது அது மாதிரி உள்ளதெல்லாம் கொடுத்துருக்காரு. கொடுத்து அந்த யுத்த நிதியாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பாகிஸ்தான் யுத்தம் வந்தது பிறகு கூட, இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்த போது கூட கலைஞர்களெல்லாம் அழைச்சிட்டு போய் அங்கு அங்கு இராணுவத்தினர் முன்னாடி கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அவர்களை உற்சாகப்படுத்தி எல்லாரையும் அழைச்சிட்டு போயிருக்காரு. அதுவும் எந்த ஃப்ளைட்டில் அழைச்சிட்டு போனார்னா இராணுவ விமானத்தில் அழைச்சிட்டு போயிருக்காரு, சரக்கு விமானத்தில். சரக்கு விமானம்னா என்ன தெரியும், சீட்டெல்லாம் இருக்காது, இது இருக்காது. அந்த மாதிரி விமானத்தில் எல்லாம் போயிருக்காங்க, அழைச்சிட்டு போயிருக்காங்க. சாவித்திரி இது மாதிரி எல்லாம் நடிகர் நடிகைகள் எல்லாம் கலைஞர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் யுத்த இடத்துக்கே போய் அவங்களுக்கு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அவங்களுக்கு உற்சாகப்படுத்தினதோட மட்டும் இல்லாமல் அதுக்கும் யுத்த நிதி கொடுத்துருக்காரு. அது மாதிரி எல்லாம் அந்த பொது காரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய பங்களிப்பு இல்லாமல் நீங்கள் கார்கில் வார் வரைக்கும் கொடுத்துருக்காரு அவர், அவருடைய நிதி இப்போ கொடுத்துருக்காரு அப்படின்னா பாருங்க. நீங்கள் அந்த இப்போ அறுபத்தி ரெண்டு வாரிலேருந்து கார்கில் வார் வரைக்கும் இந்தியாவுக்கு என்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். சும்மா ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தோம், அது ப அது அது செஞ்சாரா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்குது கல்வி பணிகளில், காலேஜுக்கு கல்லூரி கட்டடம் கட்டுறதுக்கு, கல்விக்கு. அது மாதிரி பாம்பேலெல்லாம் கிட்டத்தட்ட நூறு முறைக்கு மேலே வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நடத்தி அதில் வந்த பணத்தெல்லாம் வசூல் பண்ணி கலெக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காரு. அங்கே உள்ளவங்களுக்கு கல்விக்காகன்னு கொடுத்துருக்காரு, அங்கே உள்ள தமிழர்களுக்குன்னு கொடுத்துருக்காரு, டெல்லி வாழ் தமிழர்களுக்கு, பெங்களூரில் இருந்த தமிழர்களுக்குன்னு சொல்லி எல்லாம் நாடகம் நடத்தி கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போவே கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி செஞ்சுருக்காரு. நீங்கள் ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி வருது, நீங்கள் அடுத்த வருஷமே ஸ்ரீலங்கா போகிறாரு. அங்கே ஒரு நாடகம் நடத்தி அங்கே ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழர்களுக்காகன்னு சொல்லி ஒரு முலாயின்னு ஒரு இடத்துல நான் ஒரு ஒரு மருத்துவமனை கட்டி கொடுக்கறதுக்காக டொனேஷன் கொடுத்துருக்காரு. அது மாதிரி எல்லா இடத்துலையும் அவர் வந்து எதுவும் சொல்லாமல் வெளியில் சொல்லாமல் நிறையா விஷயங்களை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். நீங்கள் முதல் முதல்ல இப்போ காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டம் ஆரம்பித்தப்ப அவர் சொன்னதே என்னென்னா, பிச்சை எடுத்தாவது அந்த சத்துணவு திட்டத்தை நடத்துவேன், நிதிக்காக நான் வந்து இது பண்ண மாட்டேன், சத்துணவு திட்டத்தை ஆரம்பிப்பேன்னு சொல்லி சொன்னப்போ முதல் ஆளாக ஒரு லட்ச ரூபா கொண்டு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நேரு அகில இந்திய அளவில் சத்துணவு திட்டத்தை ஆரம்பித்தப்போ ஒரு லட்ச ரூபா அவர். நீங்கள் நான் சொல்கிறது ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸ்லலாம் ஒன் லேக்குன்றது இப்போ எவ்வளோன்னு நீங்கள் பார்த்துக்குங்க,
ஆமா, ஆமா. ரொம்ப அதிகமான அமௌண்ட் அதெல்லாம்.
ஒன் லேக்குன்றது அப்படி கொடுத்தவர்னு சொல்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கல்வி பணியாக காலேஜ் கட்டணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காலேஜ் கட்டணும்னா பல மதுரையில் ஒரு காலேஜ் கொடுத்துருக்காரு, திருச்சியில் ஒரு காலேஜ் கொடுத்துருக்காரு. இது மாதிரிலாம் காலேஜ் கல்லூரி கட்டடம் கட்டணும், ஏதோ ஒரு லைப்ரரி கட்டடம் கட்டணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் நிதியாக கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நிதி கொடுத்துருக்காரு. நீங்கள் கக்கன் அவர்கள் இருந்தார், அவர் சிரமப்படுறாருன்னு சொன்ன உடனே சேலத்தில் தங்கப்பதக்கம் நாடகம் நடத்தி அவருக்கு அந்த வசூலை ஃபுல்லாக அவருக்கு நிதியாக கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு கடைசியாக கொஞ்சம் குறைச்சலாக இருந்த மாதிரி இருந்திருக்கு, நிதி குறைவாக இருக்கு இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்காரு. பண்ண உடனே அந்த கடைசியாக தங்கப்பதக்கம் அணிவிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும், அது உண்மையிலேயே தங்கமாக தங்கத்தில் போட்டிருக்காங்க அவருக்கு.
Okay, okay.
கடைசியாக அவருக்கு மெடல் கொடுப்பாங்கல்ல அந்த ப படத்தில் கொடுக்குறப்ப தங்கப்பதக்கம் அணிவிக்கிற மாதிரி வரும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அதை ஏலம் விட்டு அங்கேயே ஏலம் விட்டு உடனே அதில் வர்ற பணத்தையும் சேர்த்து கொடு கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு சமுதாய ரீதியாக எல்லோருக்கும் செய்ய வேண்டும், இந்தியாவில் என் இந்தியாவுடைய அரசுக்கு என்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அது மாதிரி இங்கே சிக்ஸ்டீஸில் ஒரு வெள்ளம் புயல் இங்கே சென்னையில் வந்தப்போ காமராஜ்கிட்ட நான் பிற பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தப்ப நான் ஏதாவது செய்யணும், என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. சொல்லுங்க ஏன்னோன்னா, நீ ஒன்றும் பண்ணோன்னா நீ இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் சமைச்சு சாப்பாடு போடு, எல்லாருக்கும் கொடு அப்படின்னு ஒன்று வீட்டு பின்னாடியே பெரிய அடுப்பு இதெல்லாம் வச்சு ஒரு நூறு பேரை வச்சு சமைக்க வச்சு த த மெட்ராஸ் ஃபுல்லாக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உணவு பொட்டலம் டெய்லி அந்த வெள்ளம் வடிகிற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு எல்லாருக்கும் சப்ளை பண்ணியிருக்காரு. அது மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காருன்னு சொல்கிறேன்.
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றிம்மா. நன்றிம்மா.